அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனல் அது வரைக்கும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பேர்களுக்கு உண்டான பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்த அந்த பேருக்குடையவங்க உங்கள் பேர்களுக்கு உண்டான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த சுகுமாரி அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலே சொந்தக்காரங்களே நட்பு வட்டாரத்தில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்க. நிறைய நண்பர்கள் ஜோதிடத்தின் மேல் பற்று கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சு மேல் ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமும் துல்லியமும் பலன் சொல்ல உதவும். ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டு பிறகு போகிறவங்க ஸ்க்ரீனில் ஸ்க்ரோலாக கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட் என்னுடைய விளக்கங்களை தாரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன், ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைக்கு கர்ச பேர் சுட்ட, திருமணம் பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குலதெய்வம் அறியாதவங்க குலதெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கு பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் அணுகலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனை வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்னைக்கு பதிவுக்குள்ளே போவோம். சுகுமாரி என்ற பெயருக்கான இருபத்தஞ்சு வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், உங்கள் வீடு எங்கே அமைஞ்சாலும் வீட்டுக்கு பக்கத்தில் கோவிலோ சர்ச்சோ மசூதியோ கண்டிப்பாக ஒரு வழிபாட்டு ஸ்தலம் கண்டிப்பாக இருக்கும். ரெண்டாவது பாயிண்ட்டு, அப்பா மேலே அதிகமான பாசமும் அவர் லைஃப் மேலே அதிகமான அக்கறையும் உங்களுக்கு உண்டு. மூணாவது பாயிண்ட்டு, ஆன்மீக நாட்டம் அதிகமாக இருக்கும். நாலாவது பாயிண்ட்டு, சிவபக்தராக இருப்பீங்க. அஞ்சாவது பாயிண்ட்டு, சில தெளிவான சிந்தனை இருந்தாலும் மனசு தடுமாற்றம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆறாவது பாயிண்ட்டு, படிப்புக்கு சம்மந்தம் இல்லாத வேலை தான் உங்களுக்கு அமையும். ஏழாவது பாயிண்ட்டு, அப்பா குடும்பம் வந்து சாமியாடி குடும்பமாக இருக்கும். எட்டாவது பாயிண்ட்டு, அத்தை உறவில் விரிசல்கள் உண்டு. ஒன்பதாவது பாயிண்ட்டு, மாமியாரால் பிரச்சனைகளை சந்திப்பீங்க. பத்தாவது பாயிண்ட்டு, அழகானவங்களா இருப்பீங்க. பதினோராவது பாயிண்ட், டிசிப்ளினுக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. பன்னெண்டாவது பாயிண்ட், அடிக்கடி டிராவல் பண்ணுவீங்க, அதனால் அலைச்சல் விரும்பியா இருப்பீங்க. பதிமூணாவது பாயிண்ட், அடிக்கடி வயிற்று வலியால் அவதிப்படுவீங்க. பதினாலாவது பாயிண்ட், எந்த ஒரு விஷயத்தையும் அவ்வளோ சீக்கிரம் யாருக்கிட்டையும் ஷேர் பண்ணிக்கிட மாட்டீங்க. பதினஞ்சாவது பாயிண்ட், மைண்ட் டெப்ரெஷன் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். பதினாறாவது பாயிண்ட், மேரேஜுக்கு அப்புறம் தனி கொடுத்தனம் போவீங்க. பதினேழாவது பாயிண்ட், பணம் கொடுத்த பணம் திரும்பாமை பிரச்சனை உண்டு. குறிப்பாக கணவர்கிட்டக்க நகையோ பணமோ அல்லது கணவர் வழி ரிலேஷன்ஸ்கிட்ட வந்து நீங்கள் நகையோ பணமோ கொடுத்தா திரும்ப வராது, ரொம்ப கவனமாக இருக்கணும். பதினெட்டாவது பாயிண்ட், ஒரு குழந்தை உங்களுக்கு ஏமாற்றத்தை கொடுத்துருக்கும். பத்தொன்பதாவது பாயிண்ட், ஆண் குழந்தை நினைச்ச மனக்கவலை இருக்கும். ஒரு ஆண் வாரிசு இல்லைங்கிற கவலையோ, ஆண் வாரிசு நம்ம கட்டுப்பட மாட்டேங்கிற கவலையோ, அல்லது ஆண் வாரிசு ஃபியூச்சர் நினைச்ச கவலையோ உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கும். இருபதாவது பாயிண்ட், வரவும் செலவும் சரியாக இருக்கும், சேமிப்புங்கிறது இருக்காதுங்க. இருபத்தி ஓராவது பாயிண்ட், ட்ரஸ்ட்டு பொது சேவையில உங்களுக்கு ஆர்வம் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். இருபத்தி ரெண்டாவது பாயிண்ட், கணவர் வழியில அற்பா எல்லாம் இறந்து போனவங்க உண்டு, அவங்க நினைச்சு நீங்க அமாவாசை தரும் தயிர் சாதம் கொடுப்பது உங்களுக்கு புண்ணியத்தை தரும். இருபத்தி மூணாவது பாயிண்ட், கணவர் கூட பிறந்தவங்க ஒருத்தங்களுக்கு மன வாழ்க்கை பாதிப்புகளை ஏற்படுத்தும். இருபத்தி நாலாவது பாயிண்ட், ஒயிட் காலர் ஜாப் தான் உங்களுக்கு செட் ஆகும். குனிஞ்சு நிமிந்து வேலை பார்க்கறது, வேர்வை சிந்தி வேலை பார்க்கறது, ஹார்ட் ஒர்க் உங்களுக்கு செட் ஆகாது. இருபத்தஞ்சாவது பாயிண்ட், உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்தில் நீங்கள் இப்போ வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அர்பாலிக்க நிற்கிறது யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா சாய்பாபா தாங்க. இத்துடன் சுகுமாரி என்ற பெயருக்கான இருபத்தஞ்சு வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. இப்போ பேரை வச்சே இருபத்தஞ்சு பலன் சொல்கிறேன் அப்படின்னா ஜாதகத்தை வச்சு நான் அதிகமாகவும் இல்லை துல்லியமாகவும் சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.